வாயால் மட்டுமே வடை சுடும் mk.stalin, Annamalai கொடுத்த அட்டாக். வணக்கம் நண்பர்களே. முதலமைச்சர் mk.stalin ஐ பொறுத்தவரை திமுக அரசின் தோல்வியை மறைக்க வேண்டும் என்பதற்காக மத்திய அரசை எதிர்க்கிறேன் என்பதன் பெயரில் ஹிந்தி எதிர்ப்பை தொடர்ந்து கையில் எடுத்து வருகிறார். இந்த நேரத்தில் தற்போது மதுரையில் இந்து முன்னணி மற்றும் பாஜக சார்பில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற்றதை அடுத்து சமஸ்கிருத மொழி பிரச்சனையை கையில் எடுத்துள்ளார். இதற்கு தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai அவருக்கு சில புள்ளி விவரத்துடன் ஒரு பதிலடி கொடுத்துள்ளார். அவர் கூறுகையில், தமிழக முதலமைச்சர் mk.stalin எப்போதுமே வாயால் மட்டுமே வடை சுட்டுக் கொண்டிருக்கிறார். திமுக அரசின் மீது தமிழ்நாட்டு மக்களுக்கு அதிருப்தியும் கோபமும் அதிகரிக்கும் போதெல்லாம் இவர் போலி தமிழ் பற்றை கையில் எடுப்பார், பிரிவினைவாதத்தை தூண்டுவார். அப்படிதான் இப்போது மதுரையில் மிகப்பெரிய முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற்றதோடு திமுகவின் தடைகள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டதால் mk.stalin கடுமையான அதிர்ச்சியில் இருக்கிறார். அதன் காரணமாகவே மறுபடியும் சமஸ்கிருத மொழியை கையில் எடுத்துள்ளார். இதற்காகவே சில வாடகை வாயர்களை அவர் தூண்டிவிட்டுள்ளார். அதோடு தமிழுக்காக தாங்கள் உயிரையே கொடுப்பது போன்ற வெத்து பில்டப் செய்திகளை வெளியிடுகிறார். இப்படி சொல்லும் முதலமைச்சர் mk.stalin Kerala, Karnataka, Andhra போன்ற அண்டை மாநிலங்களில் தமிழ் பல்கலைக்கழகம் அமைக்க எந்த முயற்சியாவது எடுத்தாரா? அதோடு மத்தியில் காங்கிரசுடன் திமுக கூட்டணி ஆட்சியை அமைத்திருந்த போது இவர்கள் செய்யாத ஊழலே இல்லை. ஒட்டுமொத்த இந்தியாவே ஆட்டம் காண வைக்கும் அளவுக்கு ஆ. ராசா மூலம் 2G என்கிற மெகா ஊழலை செய்தார்கள். அது மட்டுமின்றி மத்தியில் திமுக காங்கிரஸ் ஆட்சி செய்தபோது சமஸ்கிருதத்துக்கு 675.36 கோடி ஒதுக்கீடு செய்தார்கள். ஆனால் அப்போது இவர்கள் 75.5 கோடி மட்டுமே தமிழ் மொழிக்காக ஒதுக்கீடு செய்தார்கள். அப்படியென்றால் இவர்கள் ஆட்சியில் ஏன் தமிழுக்கு சமஸ்கிருதத்தை விட கூடுதல் நிதி ஒதுக்கப்படவில்லை என்று கேள்வி எழுப்பியிருக்கும் annamalai, தமிழ்நாட்டில் உள்ள பள்ளி கல்வித்துறை கூட இதே திமுக ஆட்சியில் தற்போது சமஸ்கிருத மொழி வளர்ச்சிக்காக 11.68 கோடி ரூபாய் செலவிட்டுள்ளார்கள். இதை mk.stalin மறுக்க முடியுமா? இப்படி தான் செய்வதையெல்லாம் மறைத்துவிட்டு மத்திய அரசை சமஸ்கிருத மொழிக்கு நிதி ஒதுக்குவதை மட்டும் இவர் புள்ளி விவரத்துடன் தகவல் வெளியிடுகிறார் என்று திமுகவின் இந்த வாயால் வடை சுடும் அரசியலை கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார் annamalai. அடுத்த செய்தி, uashwand varmaவை தொடர்ந்து சிக்கிய இன்னொரு நீதிபதி, ராஜ்யசபாவுக்கு பறந்த தகுதி நீக்க தீர்மான நோட்டீஸ், களமிறங்கிய துணை ஜனாதிபதி jagdeep dhankar. சமீப காலமாக உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சொல்லும் தீர்ப்பு விவகாரத்தில் பொதுமக்கள் நம்பிக்கை இழக்க தொடங்கிவிட்டார்கள். அந்த அளவுக்கு பல வழக்குகளில் நிரபராதிகள் தண்டிக்கப்பட்டு குற்றவாளிகள் விடுதலையாகி வருகிறார்கள். அதோடு தீர்ப்பு சொல்வதை கூட பெரும்பாலான நீதிபதிகள் வியாபாரமாக்கிவிட்டார்கள். இதன் காரணமாக திரைமறைவில் தங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை சொல்வதற்கு பணம் படைத்தவர்கள் கோடி கோடியாக நீதிபதிகளுக்கு கொடுத்து வருவதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகி வருகின்றன.
அந்த அடிப்படையில் தான் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருந்த uashwand varma தற்போது விசாரணை வளையத்துக்குள் வரப்பட்டிருக்கிறார். இவரது வீட்டில் கணக்கில் காட்டப்படாத கருப்பு பணம் 100 கோடி பறிமுதல் செய்யப்பட்டதை அடுத்து நாடு முழுக்க உள்ள நீதிபதிகள் வட்டாரம் அதிர்ச்சி அடைந்திருக்கிறது. அதோடு நீதிபதிகளை கண்காணிக்கவும் ஜனாதிபதி மாளிகை ஒரு ரகசிய டீமை களத்தில் இறக்கிவிட்டுள்ளது. இப்படியான நிலையில் அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருக்கும் சேகர் யாதவ் என்பவரும் தற்போது பரபரப்பு வளையத்துக்குள் வந்திருக்கிறார். என்ன காரணம் என்றால், கடந்த டிசம்பர் மாதத்தில் பொது சிவில் சட்டம் குறித்து விஸ்வ ஹிந்து பரிஷத் அமைப்பு நடத்திய கூட்டத்தில் பேசிய அவர் ஒரு சர்ச்சை கருத்தை வெளியிட்டிருந்தார். அதாவது, எப்போதுமே பெரும்பான்மை சமூகத்தின் விருப்பத்தின் பேரில் தான் நாடு இயங்கும். இந்த உண்மையை சொல்வதற்கு எனக்கு எந்த தயக்கமோ அச்சமோ இல்லை. நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருப்பதால் இதுபோன்று நான் பேசக்கூடாது என்று யாரும் சொல்ல முடியாது. ஏனென்றால் பெரும்பான்மையை அடிப்படையாக கொண்டுதான் சட்டமே உருவாக்கப்பட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. என்னுடைய இந்த கருத்தை யாரும் மறுக்க முடியாது என்று ஒரு சர்ச்சை கருத்தை வெளியிட்டிருந்தார். ஆனால் அவரது இந்த பேச்சு டெல்லி வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதையடுத்து காங்கிரஸ் கட்சியின் எம்பியும் வழக்கறிஞருமான kapilsipil நீதிபதி சேகர் யாதவின் இந்த பேச்சை விமர்சனம் செய்ததோடு அவரை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்று ராஜ்யசபா செயலகத்தில் ஒரு நோட்டீஸ் அளித்தார். அதையடுத்து காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் எம்பிகளிடத்தில் நீதிபதி சேகர் யாதவை தகுதி நீக்கம் செய்ய கையெழுத்து வேட்டையிலும் இறங்கினார். இப்படி எம்பிகளிடம் கையெழுத்துகள் வாங்கி நீதிபதி சேகர் யாதவை தகுதி நீக்கம் செய்ய துணை ஜனாதிபதியும் ராஜ்யசபா தலைவருமான jagdeep dhankariடம் அளிக்கப்பட்டு அது பரிசீலிக்கப்பட்டு வந்தது. ஆனால் இந்த நேரத்தில் ராஜ்யசபா செயலகத்துக்கு ஒரு புகார் வந்து புதிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அது என்னவென்றால், சில எம்பிகள் ஒரு கையெழுத்துக்கு பதிலாக 2 கையெழுத்து போட்டிருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. இன்னும் சில எம்பிகளோ நீதிபதி சேகர் யாதவை தகுதி நீக்கம் செய்ய எங்களிடம் ஒப்புதல் பெறாமலேயே எங்களது கையெழுத்தை போட்டிருக்கிறார்கள் என்றும் புகார் அளித்துள்ளார்கள். இதன் காரணமாக யாரேனும் 2 முறை கையெழுத்து போட்டிருந்தாலோ அல்லது மற்ற எம்பிகளின் அனுமதி இல்லாமல் அவர்கள் கையெழுத்தை இவர்கள் போட்டிருந்தாலோ அது நிராகரிக்கப்படும் என்று சொல்லி அந்த நோட்டீஸ் தற்போது ராஜ்யசபா அதிகாரிகளால் சரிபார்க்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமின்றி நீதிபதி சேகர் யாதவை தகுதி நீக்கம் செய்யக்கூடிய இந்த தீர்மான விவகாரத்தில் தேசிய மாநாட்டு கட்சியை சார்ந்த எம்பி ஒருவரும் நூற்றுக்கணக்கான எம்பிகளிடத்தில் அவருக்கு எதிராக கையெழுத்து வாங்கியிருப்பதாக கூறியுள்ளார். அதனால் அந்த கையெழுத்தும் தற்போது லோக்சபா அதிகாரிகளால் சரிபார்க்கப்பட்டு வருகிறது. அதனால் இந்த கையெழுத்துகள் அனைத்தும் சரிபார்க்கப்படுவதோடு சம்பந்தப்பட்ட எம்பிகளை அழைத்து இது குறித்து விசாரணை நடத்திய பிறகே இந்த தீர்மானம் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்றும் துணை ஜனாதிபதி jagdeep dhankar அறிவித்திருக்கிறார். அந்த வகையில் ஏற்கனவே டெல்லி உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருந்த uashwand varmaவின் வீட்டில் 100 கோடி பணம் மூட்டை மூட்டையாக கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து அவரை மக்களவையில் நடைபெறவுள்ள மழைக்கால கூட்டத்தொடரின் போது தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்று பிரதமர் modi திட்டமிட்டு வரும் நிலையில் தற்போது இன்னொரு நீதிபதி சேகர் யாதவும் எதிர்க்கட்சிகளால் குற்றம் சாட்டப்பட்டு தகுதி நீக்கம் செய்யப்படவுள்ளார். அது குறித்து எம்பிகளின் கையெழுத்துகள் தற்போது பரிசீலிக்கப்பட்டு வரும் நிலையில் அது உறுதியாகும் பட்சத்தில் uashwand varmaவை தொடர்ந்து நீதிபதி சேகர் யாதவும் மக்களவை மூலம் தகுதி நீக்கம் செய்யப்படுவார் என்பது தெரிய வந்திருக்கிறது.
அடுத்த செய்தி. திடீரென்று திமுகவில் kanimozhiக்கு முக்கியத்துவம் கொடுத்த mk.stalin, Anna அறிவாலயத்தில் தனி அறை. கருணாநிதிக்கு பிறகு mk.stalin திமுகவின் தலைவரான நிலையில் அவருக்கு பிறகு kanimozhi அந்த இடத்துக்கு வருவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது மு.க.ஸ்டாலினுக்கு பிறகு அவரது மகன் உதயநிதிக்கு முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார்கள். இதன் காரணமாக திமுக தலைமை மீது கடுமையான அதிருப்தியில் இருந்து வந்தார் kanimozhi. என்றாலும் kanimozhiயை தமிழக அரசுக்குள் கொண்டு வந்தால் உதயநிதிக்கும் அவருக்கும் இடையே மோதல் ஏற்படும் என்பதால் தொடர்ந்து அவரை டெல்லியிலேயே வைத்திருக்கிறார் mk.stalin. இந்த நேரத்தில் சமீபத்தில் பிரதமர் modi ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை குறித்து பல உலக நாடுகளுக்கு தெரியப்படுத்த எம்பிகள் குழுவை அனுப்பிய போது kanimozhiக்கும் முக்கியத்துவம் கொடுத்திருந்தார். இது கடுமையான விமர்சனங்களை ஏற்படுத்தியது. குறிப்பாக kanimozhiக்கு பிரதமர் modi கொடுக்கும் முக்கியத்துவத்தை கூட mk.stalin கொடுக்க மறுக்கிறார் என்று பலரும் கருத்து சொல்லி வந்தார்கள். இந்த நேரத்தில் காங்கிரஸ் கட்சியின் எம்பி சசி தரூர் தற்போது பாஜக பக்கம் திரும்பி இருப்பதுடன் ராகுல் காந்தியை கடுமையாக விமர்சனம் செய்து வருவதால் அதே போன்று kanimozhiயும் பாஜக பக்கம் திரும்பிவிடக் கூடாது என்று மு.க.ஸ்டாலினுக்கு ஒரு அச்சம் ஏற்பட்டுள்ளதாம். அதன் காரணமாகவே அவர் முழுமையாக பாஜக பக்கம் திரும்புவதற்கு முன்பே திமுகவில் அவருக்கு இன்னும் கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று திட்டமிட்டு வந்தவர் தற்போது அண்ணா அறிவாலயத்தில் kanimozhiக்கு தனி அறை ஒதுக்கியுள்ளார். குறிப்பாக எதிர்காலத்தில் பாஜக பக்கம் kanimozhi செல்லாமல் இருப்பதற்கும் உதயநிதிக்கு எதிராக போர்க்கொடி பிடிக்காமல் இருப்பதற்கும் அவருக்கு இனிமேல் கட்சியில் கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்க போகிறார் mk.stalin.
போர் நிறுத்தத்தை மீறியதால் ஈரானுக்கு பதிலடி கொடுக்கும் இஸ்ரேல். இஸ்ரேல் ஈரான் நாடுகளுக்கிடையே கடந்த 12 நாட்களாக கடும் போர் நடைபெற்று வந்தது. இந்த போரை நிறுத்துமாறு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தொடர்ந்து இரண்டு நாடுகளையுமே கேட்டுக்கொண்டு வந்தார். அதோடு ஈரான் நாட்டில் பூமிக்கு அடியில் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கும் அணு ஆயுதங்களையும் குண்டு வீசி அழித்தார். இந்த நிலையில் இன்று காலை ட்ரம்பின் போர் நிறுத்த முயற்சிக்கு ஈரானும் இஸ்ரேலும் உடன்பட்டார்கள். இரண்டு நாடுகளுமே போரை நிறுத்திக் கொள்வதாக அறிவித்திருந்தார்கள். ஆனபோதும் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்ட பிறகும் இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருப்பதாக இஸ்ரேல் புகார் அளித்திருக்கிறது. இதன் காரணமாக தற்போது இஸ்ரேலும் ஈரானுக்கு பதிலடி கொடுக்க தங்களது ராணுவத்துக்கு உத்தரவு போட்டுள்ளதாம். கடந்த 12 நாட்களா நடைபெற்று வந்த இந்த போர் பதட்டம் தணிந்துவிட்டது என்று மத்திய கிழக்கு நாடுகள் நிம்மதி பெருமூச்சு விட்ட நிலையில் மீண்டும் இரண்டு நாடுகளுமே ஏவுகணைகளை வீசி தாக்குதலை தொடங்கியிருப்பது புதிய பதட்டத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.